Kovai Brookfield மாலில் நேச்சுரல் சிக்னேச்சர் சலூன் துவக்க விழா நடிகை ஹரிஜா குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். கோவை புரூக்ஃபீல்ட் மாலில் நேச்சுரல் சிக்னேச்சர் சலூன் 866வது புதிய கிளை திறப்பு விழா நேச்சுரல் சலூன் நிறுவனர் குமாரவேல் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் நடிகை ஹரிஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி புதிய நேச்சுரல் சிக்னேச்சர் சலூன் 866வது கிளையை தொடங்கி வைத்தார். விழாவில் புரூக்ஃபீல்ட் முதன்மை நிர்வாக அதிகாரி அஸ்வின், நேச்சுரல்ஸ் விபி புகழ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து நேச்சுரல் சலூன் நிறுவனர் குமாரவேல் கூறுகையில், கோவை புரூக்ஃபீல்ட் மாலில் தொடங்கப்பட்டுள்ள இந்த புதிய கிளை 866வது கிளையாகும். கொங்கு மண்டலத்தில் மட்டும் 80க்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளன. நேச்சுரல் சலூன் வாடிக்கையாளர்களுக்கு தனது சிறந்த சேவையை வழங்குவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது நிறுவனத்தின் வெற்றிக்கு இங்கு பணியாற்றும் ஊழியர்கள் முக்கிய பங்கு வகித்து வருகின்றனர். இங்கு பணியாற்றும் ஒவ்வொருவருக்கும் வாடிக்கையாளர்கள்தான் முக்கியம் என்ற உணர்வோடு பணிபுரிந்து வருவதன் காரணமாக நேச்சுரல் சலூன் சிறந்து விளங்குகிறது. மேலும் விழாக்கால சலுகையாக வாடிக்கையாளர்களுக்கு சில்வர் கார்டு, கோல்ட் கார்டு என இரண்டு சலுகை திட்டங்களை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறினார். முன்னதாக நிறுவனத்தின் வெற்றிக்கு உறுதுணையாக சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களை பாராட்டி கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. திறப்பு விழாவில் முக்கிய பிரமுகர்கள், ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேச்சுரல் சிக்னேச்சர் சலூன் அண்ட் உலகம் ஃபுல்லாக 866வது சலூன் அண்ட் கோயம்புத்தூர்ல 45வது சலூன். அது ரொம்ப ஈஸி இல்லை. அண்ட் இது வந்து குமாரவேல் சாருக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அண்ட் புகழ் வாழ்த்துக்கள் உங்களுக்கும், அண்ட் உங்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய வழி எல்லாருக்குமே வந்து ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அப்புறம் விமன் ஆண்டர்பிரினர்ஷிப்க்கு வந்துட்டு ஒரு பெரிய பெரிய ஒரு லீடாக வந்து நேச்சுரல்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. And it is not easy also. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பிரான்ச் இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக வந்து பரப்புறதுன்றது வந்து it's not easy. And படிப்படியாக சார் வந்ததுக்கும் என்னோட அது ஒரு ஊண்டுகோலாக எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருக்காரு. அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் இது வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு பெரிய எக்ஸாம்பிள். நம்மளும் வந்து இந்த விஷயத்தில் நிறைய கற்றுக்கணும். அண்ட் இந்த மாதிரி ஸ்மைல் ப்ரொவைடர்ஸை நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க எம்ப்ளாயீஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு அப்படின்றத வந்து நான் சார் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அண்ட் என்னோட வாழ்த்துக்கள் புகழ். And thank you natural signature salon. And என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
தனி மனிதனோட வளர்ச்சி இல்லை, இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. எஸ்பெஷலி விமனோடைய கூட்டு முயற்சியை நான் வந்து பார்க்குறேன். இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து பெண்களுக்கு எந்த விதத்துலலாம் தடை பண்ணுறது அப்படின்றதுக்கு வந்து சமுதாயமும் தயாராக இருக்குது, ஆண்களும் தயாராக இருக்கிறாங்க. நான் ஒரு ஒரு வீட்லேயும் இந்த தவறு வந்து நிறைய நடந்துட்டுருக்கு. இதை வந்து நம்ம வந்து சிஸ்டமேட்டிக்காக வந்து நம்ம வந்து Authorities and responsibilities are not given, it is taken. நிறைய இடத்துல பெண்கள் வந்து நிறைய டேலண்டடாக இருக்காங்க, பொட்டன்ஷியலாக இருக்கிறாங்க, எல்லா விதத்துலையும் அவங்க தயார். ஆனால் தைரியம் கொஞ்சம் கம்மினால அவங்க வந்து இந்த சமுதாயம் வந்து அவங்கள வந்து அடக்கிட்டே இருக்கு. Thanks to cellphone, thanks to நிறைய இந்த டெக்னாலஜி வந்ததுனால இன்னைக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. இன்னைக்கு வந்து எங்களோட எங்கள் சந்தியான எங்களுடைய பிரைடல் சாரி ட்ரேபிஸ்ட் ட்ரெயினர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சாரி ட்ரேப்பிங் மாதிரி ஒரு இது கூட இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் ஆயிருக்கு. ஒரு காலத்தில் சலூன் இண்டஸ்ட்ரியா அப்படின்னு எல்லாரும் வந்து இது ஒரு ஜாதி மக்களால் மட்டும்தான் கட்டமைக்கப்பட்ட அந்த ஜாதியை வந்து உடைச்சிருச்சு. நேச்சுரல்ஸ் பண்ண மிகப்பெரிய விஷயம்னு நான் ரெண்டு விஷயம் சொல்லணும்னா, ஒன்று வந்து இது ஒரு ஜாதி மக்கள் மட்டும்தான் பண்றதுன்னு இருந்தது. இன்னைக்கு ஜாதி ஹைரார்கியை உடைச்சி இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து இந்த பிஸ்னஸை பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்கிறது நேச்சுரல்ஸுக்கு வந்து அது வந்து முக்கியமான இது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு women should become financially independent, financially independent, financially independent. அது எப்படி நீங்கள் பண்ணுறீங்களோ அது உங்கள் இஷ்டம். நான் நேச்சுரல்ஸுக்கு வந்து சேருங்கலாம் உங்களை நான் சொல்ல, நான் இங்கே நேச்சுரல்ஸ் விற்கிறதுக்கு வரல. ஆனால் நீங்கள் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட் ஆகணும். அது நீங்கள் வந்து வேலைக்கு போங்க, உங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணுங்க, நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸ் பண்ணுங்க. வீட்டில் இருந்தே இந்த ஃபோனை யூஸ் பண்ணி இன்னைக்கு நிறையா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் ஆகுங்க, நல்லா சாரி ட்ரேபிஸ்ட் ஆகுங்க. எது உங்களுக்கு பிடிச்சதோ அதை பண்ணுங்க, ஆனால் பணம் சம்பாதிங்க. That's all I wanted to tell to each and every one of you. Thank you and best wishes.